Hello Mr.Cringe, முக்கியமான ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. தற்சமயம்ங்கிற நாடு எப்படி இருக்கு, எப்பேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு, எத்தனை பேர் காணாம போயிருக்கிறார்கள், மக்களுக்கு என்ன நிலைமை, தற்சமயம் மக்கள் மறுவாழ்வுக்கு திரும்பி கொண்டு வருகிறோமா இல்லாட்டி என்னென்ன சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் சரௌண்டிங்கை இலங்கையில் என்னென்ன விடயங்கள் இந்த ரெண்டு மூணு நாளுக்குள்ள என்னென்ன விடயங்கள் நடந்திருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம் எங்கிற நாட்டின் நிலைமையை பற்றி சொல்லுவோம். இந்த ஏற்கனவே வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவு ஒரு மிகப்பெரிய அனர்த்தத்தை தான் வந்து இலங்கை மக்கள் எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. போர் நடக்க கூட சண்டை தொடங்கிட்டு என்று சொல்லி ஒரு ஆயத்தத்தோட இருந்தாக்கள் மத்தியில மழை பெஞ்சொன்றுக்கு அன்னத்தம்னு சொல்லி சொல்றாங்க. ஏனென்றே தெரியாம ஒரு கிராமமே கீழே இறங்கி இருக்குது. சரியா? அந்த நேரத்துல அந்த கிராமத்துல மட்டும் ஐம்பது குடும்பங்கள், சரியா, ஐம்பது குடும்பங்கள், மலையகத்துல இருக்கிற ஒரு கிராமம் ஐம்பது குடும்பங்கள், நூற்றி ஐம்பது பேருக்கு மேல. ஒரு குடும்பத்துல மூன்று நாலு பேர் என்று பார்த்தாலும் நூற்றி ஐம்பது வரைக்கும் இருநூறு குடும்பங்கள் அங்க வாழ்ந்திருக்கிறேன்னு சொல்லி ஒரு கணிப்பு ஒன்று இருக்கு. அந்த இடமே தரமட்டமா இருக்குது, நில கீழே இறங்கி இருக்கு. இருந்த மக்களை காணையில இதுவரைக்கும் தேடி பத்து பேர் அங்க இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படியான ஒரு சுச்சுவேஷன் ஒன்று போய்கொண்டிருக்கு. இதை தாண்டி இலங்கை மக்களோட நிலை என்னன்னு சொன்னா, குறிப்பா முல்லைத்தீவு சம்பந்தமான அப்டேட் என்னன்னு சொன்னா, முல்லைத்தீவுல இப்ப வத்தாப்பளை கண்ணையாமன் கோயில் இருக்குல்லோ, அதெல்லாம் நீருகளை அற்றவாசிக்கு மேல மூழ்கி இருந்த ஒரு கட்டாயம் இருந்தது. இப்ப கொஞ்சமா தண்ணி கிளியர் ஆகி கொண்டு போய்கொண்டிருக்கு, கொஞ்சம் பதிஞ்சிட்டுன்னு சொல்றாங்க. இப்ப நான் கரண்ட் அது கிடைச்சுதான் கொஞ்சம் கொஞ்சமா ஃபோன் தொடர்புகள் ஏற்படுத்தி கொண்டு வராங்க. இந்த கரண்ட் இல்லாதால சிக்னலை தாண்டி கரண்ட் இல்லாதால எத்தனையோ பேர் வந்து ஃபோன் கதைக்க இயலாத ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. இந்த சாட்சி இல்லை. சரியா? அதான் சொல்றேன், என்ன ஐபோனோ பெரிய பெரிய ஃபோன் வச்சிருந்தானே இந்த நேரத்தில் இந்த சின்ன பட்டின் ஃபோன் வச்சிருந்தாக்கள் வந்து அதிகமாக சாட்சின்னு இருக்கும். ஆபத்துங்கிறதுக்கு அதை வச்சு தான் யூஸ் பண்ணாங்க. என்ன ஐபோன் இருந்தாலும் இந்த நொக்கியா இந்த மாதிரியான சின்ன சின்ன பட்டின் ஃபோனில் இருந்த சாட்சியை வச்சு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தான்னு சொல்லி எத்தனை பேர் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய சிலா ஒன்று இந்த அரசுக்கு இருக்கு. அதுக்குள்ள வந்து அரச பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வி ஒன்று இருந்தது என்னன்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு நாட்டை இந்த அனர்த்தத்துல பாதுகாக்க இயலாட்டி தாங்க நாங்கள் நாட்டை வச்சிருக்கிறோம்னு சொல்லி சைத் பிரேமதாஸ் அவர்கள் கேட்டிருக்கிறேன். இதுக்கு அங்கால அனுரகுமார திசாநாயக்க முக்கியமான ஒரு சில முடிவுகள் எடுத்திருக்கிறார். என்னன்னு சொன்னா, இதுவரைக்கும் அந்த அத்தியாவசிய நிதி என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட நிதி ஒன்று இருக்கு, எக்காரணம் கொண்டும் எடுக்க மாட்டோம் என்று சொல்லி பல காலமா வச்சிருந்த ஒரு நிதி ஒன்று இருக்கு. அதாவது இப்ப போர் நேரத்திலேயோ அவசர நேரத்திலேயோ அந்த நிதி உதவும்னு சொல்லி அந்த நிதி எல்லாத்தையும் எடுத்து மக்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நீங்க கொடுங்கோன்னு சொல்லிட்டேன். எந்த அளவுக்கு சொன்னா குறிப்பா அந்த நிதியில எவ்வளவு தூரம் கடைசி இருக்கோ அது மட்டும் நீங்க மக்களுக்கு உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல வந்து எங்களுடைய Indian உறவுகள், அவ பாகிஸ்தான் உறவுகள், இப்படி பல நாடுகள் வந்து அவங்களுக்கு ஏற்ற உதவிகளை செஞ்சிருக்கணும். இதுக்காக அரசுக்கு பெரிய ஒரு செலவு இருக்கு. என்னன்னு சொன்னா எத்தனையோ பாலங்கள், எத்தனையோ கட்டமைப்புகள், டூரிஸ்ட் பிளேஸ்கள், முக்கியமா வந்து நுவரேலியா கண்டி எல்லாம் வந்து டூரிஸ்டால விரும்பப்படுற இடம், அது ஃபுல்லா வந்து அழிந்து போற ஒரு கட்டாயத்தெல்லாம் நிற்குது. அதை ரீகவர் பண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவுகள் ஏற்படும். உடைந்த பாதைகள் இருக்குல்ல, பாதை கட்டுமானங்கள், எத்தனையோ அரச வாகனங்கள், அது மட்டும் இல்லாமல் மக்களின் சொத்து பத்துக்கள் எல்லாம் சேதமாக இருக்கு. இப்ப திருப்ப ஒரு திருப்ப ஒரு அபிவிருத்தியை நோக்கி கொண்டு போறதுக்கு, திருப்ப உலகத்தையும் செயற்படுத்துறதுக்கு மிகப்பெரிய ஒரு கால அவகாசம் ஒன்று தேவையா இருக்குது எங்களுடைய அரசாங்கத்துக்கு. அப்ப அனுர சொல்லியிருக்கிறேன், அரசியல் பண்றதுக்கு எங்களுக்கு கணக்க காலம் இருக்குது, அரசியல் பண்றதுக்கு எங்களுக்கு கணக்கு காலம் இருக்குது. ஆனா ஒன்று சேர்ந்து மக்களை காப்பாற்ற வேண்டிய கட்டம், மக்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஒன்று இருக்கு. முதல் நாங்கள் மக்களை உதவி செய்யணும், மக்களுக்காக இறங்கி செயற்படுவோம், அதற்கு பிறகுங்கிற அரசியலை பற்றி நாங்கள் கதைப்போம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். மக்களை வந்து அல்லோலப்பட்டு கொண்டு இருக்கிற இந்த நிலைமையில தான் Indian உறவுகள் கொஞ்சம் பேர் வந்து இலங்கை ஏர்போர்ட்ல சிக்கி இருந்தவையா. சரியா, மிகவும் வேதனைக்குரிய பதிவா இருந்தது. எங்களுடைய மக்கள் அங்க கொத்து கொத்தாக செத்து கொண்டிருக்கிறான். எத்தனை பேர் இது வரைக்கும் செத்தினமோ இல்லையோ என்று தெரியாம அலைகிற கூட்டம் எத்தனையோ பேர் இருக்கு. நாடே வெள்ளத்துல மூழ்கி இருக்கு. அவர் ஒரு ஒரு ஆள் சொல்லியிருக்கிற ஒரு சித்த கணிப்புகளை வச்சு சொல்லியிருக்கு, ராவண தேசம் நீர்களை நீர்ல மூழ்கிற நிலை வரும்னு சொல்லி. அதுக்கேற்ற மாதிரி எத்தனையோ இது நீர்களை மூழ்கி போயிருக்குது. அந்த நேரத்துல எத்தனையோ உறவுகள் அடி தள்ளி கொண்டு போயிருக்கிறோம். யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு உறவு, ஒரு நண்பர் கூட வெளி மாவட்டம் போய் அவர் அந்த பஸ்ஸில் கடைசி நேரம் மட்டும் பஸ்ஸில் இருந்தவர் இப்போ தற்சமயம் வந்து அவர் பஸ்ஸில் இருந்து மீட்பு பணியில ஈடுபடைக்க வந்து அவரை காண கிடைக்கல, வெள்ளத்தில் அடிச்சு செல்லப்பட்டு அவரும் இறந்து போட்டேன். ஒவ்வொரு மக்களும் எங்க எங்கிற உறவுகள் என்று சொல்லி இங்கே வெளி மாவட்டம் போன உறவுகள், வேலைக்கு போன உறவுகள் எல்லாம் தேடிக்கொண்டு நிற்க அவைகளுக்கு ரெண்டு நாள் நின்றவையா ஒரு நாள் சாப்பாடு ஒழுங்கா கிடைக்கலையா, தங்களை உரிய முறையில கவனிக்கேட்டாமன்னு சொல்லி ஒரு சில எல்லா Indian உறவுகளையும் தப்பு சொல்லல, ஒரு சில ஆட்கள் சொன்ன ஒரு சில பிரச்சனையால ஒரு முகச்சுழி மாதிரி ஒரு விஷயம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. யூரோப் கண்ட்ரிஸ் வேற நாடுல இருந்து அந்த சுற்றுலா பயணிகள் வெள்ளக்காரங்கள் வந்திருப்பாங்களோ, அவங்க சட்டையெல்லாம் கலட்டி போட்டுட்டு மக்களோட மக்களா சேர்ந்து மீட்பு பணியில ஈடுபடுறாங்க. சரியோ, மீட்பு பணியில ஈடுபடுறாங்க, பாலம் முறைப்பட்டிருக்கு, வீதியை சரி செய்யறதுக்கு உதவுறாங்க. ஆனா Indian உறவுகள் வெளிநாட்டவன் வெளிநாட்டவன் தான்ன்ற மாதிரி நீங்க ஒரு சில ஆட்கள் செய்கிற இது வந்து இந்தியர்லயே வந்து என்ன மாதிரி நோக்கம்னு சொன்னா, இந்தியாவுக்கு நீங்க என்ன யோசிக்கிறீங்க, நாங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கிறோம் என்று நீங்க அந்த யோசிக்கிறீங்க. எத்தனையோ லட்சம் மக்கள், பத்து லட்சத்துக்கு மேல மக்கள்.
பாதிக்கப்பட்டிருக்கணும். அப்ப அவங்க கஷ்டத்தை விட நீங்க ஏர்போர்ட்டுக்குள்ள அந்த சரௌண்டிங்குள்ள ஒரு கவனிப்போற இருக்கிறவங்களுக்கு ஒழுங்கா சாப்பாடு நேரத்துக்கு அதுல ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்து போட்டு அது உங்களுக்கு அதை தவிர மிகப்பெரிய குற்றமா தெரியுதான்றது என்னுடைய இந்த இடத்துல ஒரு கேள்வியா இருக்கு. இதை தாண்டி ஒரு சில வானிலை அறிக்கைகள் வந்து இந்த மூணாம் தேதி ரெண்டாம் தேதி மட்டும் மழை வரும் என்று சொல்லி சொன்னவை இல்லை. அதை தாண்டி இன்னும் ஒரு புயல் வாரத்துக்கும் ஒரு சில சந்தர்ப்பங்கள் இருக்குது, எதற்கும் தயாரா இருக்கும். அது யாழ் புராணத்தை மையமா வச்சு தாக்குறதுக்கும் ஒரு சில அறிகுறிகள் இருக்குன்னு சொல்லி மூன்றா இது டிசம்பர் மூன்றுக்கு பிறகு திருப்ப ஒரு புயல் ஒன்றை நாங்கள் முகம் கொடுக்க நேரிடும் என்ற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. இதுதான் மக்கள் மத்தியில இப்ப பேசு பொருளா இருக்குது. அரே இப்பாண்டாப்ப இந்த துயரத்திலேருந்தே நாங்க வெளியில வரையில திடீரென்று இன்னும் ஒரு பிரச்சனையான்னு சொல்லி மக்கள் ஒரு பீதிக்குரிய விஷயமா வந்து ஆக்கி இருக்கு. அது எவ்வளவு தூரம் சாத்தியமாகும் என்னன்னு தெரியல. மக்களை முன் ஆயத்தமா இருக்க சொல்லி இருக்கு. முடிஞ்ச அளவு இருக்கிற ஆட்கள் இல்லாத ஆட்களுக்கு கொடுத்து உதவுங்கோ. உதவுறதுக்கு வந்து உங்கள்கிட்ட கோடிக்கணக்கில் சொத்தோ ஏகப்பட்ட வசதிகளோ இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஒரு ரூபாயா இருந்தாலும் அதை கொடுக்கறதுக்கு ஒரு மனசு ஒன்று இருக்கணும். அதுக்கங்கால காசு பணத்தை தாண்டி ஒரு பொருளையோ ஒரு விஷயத்தையோ இருக்கிற ஆட்கள்கிட்ட இருந்து இன்னும் ஒரு ஆட்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு ஒரு தனி தைரியமும் ஒரு முன்னுக்கு வர ஒரு துணிச்சலும் இருக்கணும். அதை வந்து ஒரு சில ஆட்கள் வியாபார நோக்கமா பார்க்கறேன்னு சொல்றாங்க. வியாபார நோக்கம் இல்லாம நல்ல மனசோட ஒன்றையும் பொருட்படுத்தாத யாரும் சந்தோஷமா இருக்கட்டும், யாரும் பசியில கஷ்டப்படாம இருக்கட்டும் வந்து உதவி செய்கிற உறவுகளையும் அது மூலமா வச்சு நீங்க கொச்சப்படுத்தாங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம்.